இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
battle of Haifa நமக்கு பரிச்சயமில்லாத வார்த்தை இது. ஆனால் இந்த வார்த்தையை சொன்னாலே போதும், இந்தியர்களுக்கு கண்களின் ஓரத்தில் நீர்கசிய நன்றி சொல்வார்கள் இஸ்ரேலியர்கள். 1918ஆம் ஆண்டு முதலாம் உலகப் போரின் ஒரு பகுதியாக நாசி கூட்டணியின் ஒரு அங்கமாக இருந்த ஆட்டமன் பேரரசுக்கு எதிராக british இந்திய இராணுவத்தின் 15வது இம்பீரியல் சர்வீஸ் கம்பெனியின் குதிரைப்படை இஸ்ரேலின் ஹைஃபா நகரை காப்பாற்ற களத்தில் குதித்தது. உக்கிரமாக நடைபெற்ற இந்த போரில் சுமார் 1000 இந்திய ராணுவ வீரர்கள் தங்கள் இன்னுயிரை இழந்து ஆட்டமன் படைகளிடமிருந்து ஹைஃபா நகரத்தை காப்பாற்றினர். உலகப்போர் வரலாற்றில் குதிரைப்படையின் கடைசி சண்டை இது எனலாம். இதன் பிறகு நவீன ஆயுதங்களின் வரவால் குதிரைப்படைகள் நேரடி போரில் ஈடுபடவில்லை. ஜோத்பூர், மைசூர் மற்றும் ஹைதராபாத் நகரிலிருந்து british ஆர்மிக்கு உதவ israel சென்ற இந்திய Cavalry படைப்பிரிவின் நெஞ்சுரம் மிக்க சண்டை ஆட்டமன் படைகளை ஆட்டம் காணச் செய்தது. பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்தியர்களின் ரத்தத்தில் ஊறிய ஒன்று குதிரை மீது அமர்ந்து போர் புரிவது. தங்களுக்கு கைவந்த கலையை கொண்டு எதிரியை கச்சிதமாக முடித்தனர் இந்திய வீரர்கள். முதல் உலகப் போரில் உலக நாடுகளை கிடுகிடுக்க வைத்த ஜெர்மனி தலைமையிலான அச்சுப்படைகளுக்கு இது பேரிடியாக இருந்தது. ஆட்டமன் படைகளின் தாக்குதலிலிருந்து தங்கள் நகரை காப்பாற்றிய இந்திய வீரர்களை 100 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதும் இஸ்ரேலிய மக்கள் நன்றியுடன் நினைவு கூறுகின்றனர். இஸ்ரேலின் ஹைஃபா நகரில் 1000 இந்திய வீரர்களின் சமாதி உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி இறந்த இந்திய வீரர்களுக்கு இஸ்ரேலியர்கள் அஞ்சலி செலுத்துகின்றனர். ஹைஃபா நகரை மட்டுமல்ல, உலகப் போரில் british படைகளுக்காக உலகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சண்டையிட்டு உயிர் நீத்த பல ஆயிரம் இந்தியர்களின் கதை நமக்கு தெரியாமலேயே உள்ளது.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.